காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நம்ம துலாம் ராசிக்கான முக்கிய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
7/10/2021 வியாழக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், புரட்டாசி மாதம்
21ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:02. நல்ல நேரம்
காலை 10:45 முதல் 11:45 வரை. மதியம் 12:15 முதல் 1:15 வரை.
கௌரி நல்ல நேரம்.
கௌரி நல்ல நேரம் இன்று மாலை மட்டுமே உள்ளது.
மாலை 6:30 முதல் 7:30 வரை.
ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 3:49 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:19 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. சந்திராஷ்டமம் பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன், செவ்வாய், சந்திரன், புதன் ஆகிய 4 கிரகங்கள் இணைந்துள்ளன. விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன் 2 கிரக சேர்க்கை உள்ளது. மகரத்தில் சனி மற்றும் குரு.
நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தின கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவானுடன் இன்று 3 கிரக சேர்க்கையாக மொத்தம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், புதன், சந்திரன், சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் இன்று ராசிக்கு 12ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. இந்த கிரக அமைப்புகளின் காரணமாக இன்றைய தினம் துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல செல்வ செழிப்பான வளமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் என்ன முக்கியமான விஷயம் செய்யணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொடர்பாக நீங்கள் ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிபுணர்களோட அல்லது சிறந்த ஒரு அனுபவஸ்தர்களோட ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோக சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அந்த முயற்சிகளின் காரணமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எனவே வேலை தேடுபவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு முயற்சிகளை நீங்கள் கைவிடாமல் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் உங்களது வேலைவாய்ப்புகளை தேடி நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல பலனை தருவதாக அமையும்.
எனவே இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள், வேலை தேடும் நண்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக வேலை வாய்ப்புகளை தேடி பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டாம். சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நேர்மறையான நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் பலன் கிடைப்பதால் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். மேலும் இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். ஆபரணங்கள் குறிப்பாக வாங்குவதில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இதனால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு சுப செலவுகள் ஏற்பட்டு உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போன்றவை இன்றைய தினம் நடைபெறுவதால் இன்றைய தினம் நிச்சயமாக உங்களுக்கு மிக மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும், சுப செலவுகளும் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக நீங்கள் செலவு செய்யும் ஒரு நல்ல சூழல் ஏற்படும். புதிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்துள்ளதால் நீங்கள் புதிய பொருட்களை, விலை உயர்ந்த பொருட்களை, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த நல்ல ஒரு விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் இன்று வாங்கி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அற்புதமான தினமாக இன்று அமையப்பெறுவதால் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் அதிக கவனம் செலுத்தலாம். கண்டிப்பாக அசையா சொத்துக்கள் வாங்கும் அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக கைகூடும். பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நீங்கள் இன்று செய்யலாம். அசையா சொத்துக்கள் வாங்குவது அல்லது விற்பனை செல்வது போன்ற அனைத்து விஷயங்களையும் நீங்கள் இன்று மேற்கொள்வதில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது குடும்ப விவகாரத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு பண வரவுகள் இன்று கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். மக்கள் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். எதிர்பாராத சில உதவிகளும் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த உதவிகளின் மூலமாக மனதில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். உங்களது குடும்பத்தில் இன்று சற்று அனுசரித்து செல்வது, சற்று அனுசரித்து உங்களுக்கு விட்டு கொடுத்து செல்வது இன்று மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். உங்களது நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் யாராக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 8. நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தாய் வழியில் நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவதால் இன்று உங்களுக்கு அதன் வழியிலும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல தகவல் இன்று கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மிகவும் அதிக அளவில் ஏற்பட்டு இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் பெருமை சேர்க்கக்கூடியதாக, மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இது அமையும். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய என்னவென்றால், இன்றைய தினம் நீங்கள் செயலில் வேகத்தை காட்டுங்கள். உங்களது செயல் வேகமே இன்று மிகவும் முக்கியம். வெறும் காற்றில் கோட்டை கட்டுவதில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். நேர மேலாண்மை இன்று மேற்கொண்டு நீங்கள் நினைக்கும் செயல்களில் ஈடுபாடுகள் கொள்ளுங்கள். முயற்சிகளை விடாமல் மேற்கொள்ளுங்கள். சிறப்பான வெற்றிகளை இன்று பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
முக்கியமாக இன்றைய தினம் நீங்கள் இதை செய்தே ஆக வேண்டும். மேலும் நீங்கள் எந்த உறவை முக்கியம் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவர்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்குவது இன்றைய தினம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்களது உறவுகள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஆலோசித்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுங்கள். இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். மேற்கண்ட அனைத்தையும் நீங்கள் இன்று கடைபிடித்தால் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு உங்களது தொழில் தொடர்பான விஷயங்களில் முடிவெடுங்கள். குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுப்பது மிகவும் சிறந்தது. வியாபாரம் தொடர்பான செயல்பாடுகளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனைகள் என்று தேவை. நல்ல ஒரு வல்லுநர்கள் அல்லது நல்ல திறம்பட செயல்புரியும் நல்ல ஒரு அனுபவசாலிகளை நீங்கள் கலந்து ஆலோசித்து உங்களது வியாபாரத்தில் முக்கிய முடிவுகளை இன்று தாராளமாக எடுக்கலாம். இதனால் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக வெளியூர் பயணங்கள் நீங்கள் இன்று மேற்கொள்ள அதிகமாக இன்று தேவைகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளும் உண்டு என்பதால் குறிப்பாக வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள் இன்று சிறப்பாக வெற்றி தருவதால் வேலைவாய்ப்பிற்காக நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் அதை தவிர்க்காதீர்கள். கண்டிப்பாக பயணங்களை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நல்ல வேலைவாய்ப்பினை, சிறந்த ஒரு வாழ்க்கை மாற்றத்தினை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக மக்கள் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் என்று கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். மேலும் உங்களது மனதில் சில உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சில நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களது நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். உங்களது குடும்ப வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆலோசனை நீங்கள் செய்து உங்களது முக்கிய முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு திறம்பட ஒரு நல்ல ஒரு குடும்பத்தினை அமைத்து செல்லும் வழிநடத்தும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமையும். இதனால் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடியதாக இருப்பதால் இன்றைய தினம் நீங்கள் அதனை மேற்கொள்ளலாம். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முழுமையாக பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்க ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது எங்கள் வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ண உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நாளைய வீடியோவில் நாளை ராசி பலன்களுடன் உங்களை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.